எளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாச பலன்களை வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் பார்க்கிறதுக்காக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம்.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
அனைவருக்கும் டாக்டர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதம் அப்படின்றது தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வர மாதம். கடந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு ஆடி அப்படின்னாலே ஆண்டவனுக்குரிய மாதம், இறைவனுக்கு உரிய மாதம். இப்போ மனிதர்களுக்கு உரிய மாதம். மனிதர்களுக்கு என்ன சாமி அப்படின்னாக்க வீட்டில் சுப நிகர் முகூர்த்தங்கள். கடந்த காலகட்டங்களில் ஆடியில் ஒரு சில பேர் பெண் பார்க்குற படலம், ஜாதகம் பார்க்குற படலம், இதெல்லாம் தொடங்குவாங்க. அப்போ முகூர்த்த நாள் அப்படின்றது தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் ஆவணி மாதம், தட்சிணாயன மாதத்தில் தொடங்கக்கூடிய மாதம். அதே போல் இந்த தட்சிணாயனம் முடியக்கூடிய காலகட்டம் அப்படின்றது மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஆண்டவனுக்குரிய மாதம். அப்போ இந்த காலகட்டங்களில் என்னென்ன நிகழ்வுகள் வருது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த ஆவணி மாதம் தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றத பார்த்தோம்னாக்க பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு வசந்த கிழமையான ஞாயிற்றுக்கிழமையில இந்த மாதம் தொடங்குது. இந்த மாதம் முடியக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை, மங்களவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க, மங்களமான நாள் அப்படின்றாங்க. அப்போ இந்த காலகட்டங்கள் தொடங்கக்கூடியது ஆடியில் ஆண்டவனுக்கு உண்டான காரியங்களை தொடங்கிட்டு ஆவணியில் முகூர்த்தங்கள், திருமண முகூர்த்தங்கள் முடிக்கக்கூடிய காலகட்டங்கள். இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டு நிகழ்வுகள் என்னென்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். நிகழ்வு மங்களகரமான விசுவாச வருஷம் இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு வசந்த நாள் அப்படின்றது அமாவாசை திதி. அடுத்தது அதே நாளில் பார்த்தோம்னாக்க வாஸ்து நாளும் வருது. வாஸ்து பகவானை பொறுத்தளவுக்கு வருஷத்துக்கு எட்டு நாள் தான் கண் விழிக்கக்கூடிய நேரம். அவர் கண் விழிக்கக்கூடிய நேரத்தில் நாம் கட்டட வேலைகள் தொடர்பாக வீட்டுக்கு பூஜை போடுறது. வீட்டுக்கு பூஜை அப்படின்ற பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஈசான்யத்தில் பூஜை போடுவாங்க. இந்த பக்கம் ஆறு அடி அந்த பக்கம் ஆறு அடி எடுத்து அதில் டயகனலாக கொண்டு வந்துட்டு அதில் மைய பகுதியில் ஒன்றுக்கு ஒன்று ஆழமும் ஒன்றுக்கு ஒன்று நீளமும் வச்சுக்கிட்டு அதில் தான் இந்த வாஸ்து பூஜைக்கு உண்டான கல் துவைக்கக்கூடியது. ஒன்பது கல்கள் வச்சுக்கிட்டு ஒன்பது கல்கள் அப்படின்றது நவகிரகத்தையும் கூப்பிட்டு பண்ணக்கூடியது அப்படின்றது இந்த வாஸ்து நாள். அப்படியேற்பட்ட வசந்த வாஸ்து நாள் ஆவணி மாதம் ஆறாம் தேதி வருது. ஆவணி மாதம் ஆறாம் தேதியில் வாஸ்துக்கு உண்டான நேரம் அப்படின்றது மத்தியானம் ரெண்டு முப்பத்தொன்னுலேருந்து நாலு ஒன்று வரையிலும் இருக்குது. எப்போதுமே இதை பொறுத்தளவுக்கு வாஸ்து அப்படின்றத பொறுத்தளவுக்கு அஞ்சு பாகமாக பிரிப்பாங்க. அஞ்சு பாகம் அப்படின்றது ஒவ்வொரு இதுக்கும் பதினெட்டு பதினெட்டு நிமிஷம். அப்போ ஐஎட்டு நாற்பது ஐம்பது தொண்ணூறு நிமிஷம். அப்போ சற்றேறக்குறைய ஒன்றரை மணி நேரம் பிரிக்கிறாங்க. இந்த ஒன்றரை மணி நேரத்தில் அவர் நித்திரை விடக்கூடிய நாள், அதுக்கு அடுத்தது குளிக்கக்கூடியது, காலை கடன்கள் முடிக்கக்கூடியது, அடுத்தது இது விசேஷமான நேரம், பர்டிகுலரான விசேஷ நேரம். இந்த விசேஷமான நேரத்தில் நாங்கள் பூஜை பண்ணினா எங்களுக்கு கட்டட வேலைப்பாடுகளில் உள்ள பொருளாதார தடங்கல்களோ மெட்டீரியல் தடங்கல்களோ வரக்காது அப்படின்னாக்க ஆஸ்பீசியஸாக அந்த பண்ணக்கூடிய மேஸ்திரியோ இல்லை பண்ணக்கூடிய ஐயர்டியோ சொல்ல வேண்டிய நேரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு மூணு மணி இருபத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து நாலு மணி ஒரு நிமிஷம். அப்போ பதினெட்டு பதினெட்டு அந்த முப்பத்தாறு நிமிஷத்தில் வாஸ்து பூஜை போடணும். என்ன சாமி ரெண்டு முப்பத்தொன்று இருக்குது. அவர் எழுந்திரிச்சிட்டு அவர் பண்ணக்கூடிய வேலையை அஞ்சா பிரித்ததுனால இந்த மூணு இருபத்தி அஞ்சுலேருந்து நாலு ஒன்றுக்குள்ளார பூஜையை போட்டுட்டா எல்லா விதமான தடங்கல்களும் தாமதங்களும் விலகும், கட்டட வேலைப்பாடுகளும் கண்டிப்பாக முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எம்பெருமான் விநாயகர். இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படின்றது பாலகங்காதர திலகர்னால கொண்டாடப்பட்டது, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தொடங்கப்பட்டது. இது எதுக்காக அப்படின்னாக்க இந்துக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய பண்டிகை அப்படின்றது விநாயகர் சதுர்த்தி. இதை தொடங்கப்பட்டது அப்படின்றது பாலகங்காதர திலகர்னால. அப்போ அந்த காலகட்டங்களில் பிரிட்டிஷரோட ஏகாதிபத்தியம் இருந்ததுனால வேற எந்த இதுவும் போடாமல் இருந்தாங்க. அப்போ இந்த விநாயகர் சதுர்த்தி மூலியமாக இந்துக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய நாள் அப்படின்றது விநாயகர் சதுர்த்தி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை ரிஷி பஞ்சமி மற்றும் மகாலட்சுமி விரதம். மகாலட்சுமி அப்படின்றத பொறுத்தளவுக்கு செல்வத்துக்கு அதிபதியான மகாலட்சுமிக்கு உண்டான விரதம் இருக்கக்கூடிய நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை எம்பெருமான் முருகனுக்கு உண்டான சஷ்டி விரதம். யாரு எந்த குடும்பத்தில் சஷ்டி விரதம் இருக்கிறாங்களோ அந்த குடும்பத்தில் சங்கடங்கள் அத்தனையும் விளக்கக்கூடியவர் எம்பெருமான் முருகன். அந்த சஷ்டி விரதம் தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றது இருபத்தி ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை கேதார விரதம் இருக்கக்கூடிய நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை ஆவணி மாசத்துல வரக்கூடிய மூல நட்சத்திரம் அப்படின்றது ரொம்ப விசேஷமானது. ஆஞ்சநேயருக்கு உகந்த நாள் ஆவணி மூல நட்சத்திரம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை மலையாள மக்களை பொறுத்தளவுக்கு அஸ்தம் தொடங்கி பத்தாவது நாள் ஸ்ரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அந்த ஓணம் பண்டிகை கொண்டாடக்கூடிய நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை. ஒவ்வொரு இதுலேயும் பொறுத்தளவுக்கு சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் அப்படின்னு வரக்கூடியது. இந்த காலகட்டங்களில் சந்திர கிரகணம் வருது. இந்த சந்திர கிரகணம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு நம்மளுடைய பாரத தேசத்தில் தெரியுமா அப்படின்னாக்க பாரத தேசத்தில் தெரியக்கூடிய நாள் அப்படின்றது இந்த சந்திர கிரகணம் ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அந்த சந்திர கிரகணத்தை பற்றி தனியாக நாங்கள் ஒரு வீடியோ போடுறோம், அது என்ன ஏதுன்றதையும் டீட்டெயிலாக சொல்கிறோம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இப்போ இதில் பொறுத்தளவுக்கு நம்மளோட இந்துக்களாக பிறந்தவங்களுக்கு மூணு காரியங்களில் பித்ருக்களுக்கு காரியம் செய்யக்கூடிய நாள். ஒன்று ஆடி அமாவாசை, அடுத்தது மாலையபட்சம், அதுக்கு அடுத்தது தை அமாவாசை. இது என்னத்துக்காக அப்படின்னாக்க இந்துக்களாக பிறந்தவங்க தன்னுடைய முன்னோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் திதி தர்ப்பணங்கள் ஒவ்வொரு சமுதாயத்திலையும் பொறுத்தளவுக்கு அமாவாசை தர்ப்பணங்கள் கொடுக்கணும். அதே போல் மாசாந்திர தர்ப்பணங்கள் கொடுக்கணும். ஒரு சில பேருக்கு இறந்த திதி தெரியாமல் இருக்கும். அவங்க எல்லாருமே இந்த மாலையபட்சத்தில் கொடுத்தாச்சு, திதி கொடுத்தாச்சு, ஓரளவுக்கு நீங்கள் உங்களுடைய அருகில் இருக்கிற ஜோசியரை போய் பார்த்துட்டு இந்த நாளில் இது இறந்தாரு, அது திதி எப்போ வருது அப்படின்னு இந்த மாலையபட்சத்தில் பதினஞ்சு நாள் திதியில் அந்த வர திதியில் கொடுத்தோம் அப்படின்னாக்க முன்னோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் கடந்த பன்னெண்டு மாசமாக செய்யாத அமாவாசைகள், திதிகள், தர்ப்பணங்கள் அவங்க போகிற இடம் அப்படின்றது பரமபத வாசலுக்கு போகக்கூடியது. அப்படியேற்பட்ட உசந்த மாலையபட்சம் ஆரம்பம் அப்படின்றது எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கக்கிழமை. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சங்கடங்களை விளக்கக்கூடிய சதுர்த்தி. எம்பெருமான் சந்திர பகவானுக்கு விநாயகர் விளக்கக்கூடியது, சந்திரனுக்கு ஏற்பட்ட சங்கடங்களை விளக்கக்கூடியது சங்கடக சதுர்த்தி. எப்பொழுதுமே பார்த்தோம்னாக்க பௌர்ணமியிலேருந்து நாலாவது திதியாக வர்றது சதுர்த்தி, அதுக்கு பேர் சங்கடகர் சதுர்த்தி. அப்போ இத்தனை முக்கியமான விசேஷங்கள் இருக்கு. கடந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு ஆடியில் பொறுத்தளவுக்கு ஆடியில் கூட மாட்டாங்க, ஆடிப்பட்டம் தேடி விதை எல்லாம் முடிஞ்சிச்சு. அப்போ நல்ல சுப நாட்கள் அத்தனையும் இந்த ஆவணி மாதம் தொடங்குது. சரி, இந்த காலகட்டங்களில் ஆவணி மாதத்தில் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது? நம்ம எப்போதுமே மாச பலன்கள் பார்க்கக்கூடியது விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள், மெல்ல செல்லக்கூடிய கிரகங்கள். மெல்ல செல்லக்கூடிய கிரகங்கள் அப்படின்றது சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் மற்றும் குரு பகவான். விரைவாக செல்லக்கூடியது அப்படின்றது சூரிய பகவான் ஒரு மாசத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறுவார். சந்திர பகவான் ரெண்டே கால் நாளைக்கு ஒரு ட்ரிப் மாறுவார். மற்ற கிரகங்களான செவ்வாய், புதன், சுக்கிரன் இவங்க கிட்டத்தட்ட இருபத்தி நாலுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளார மாறுவாங்க. இதை வச்சுக்கிட்டு தான் நம்ம மாச பலன்கள் சொல்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய பொருத்தத்தில் காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாவது ராசியான மிதுன ராசியில் எம்பெருமான் குரு பகவானும் சுக்கிர பகவானும் இருக்காங்க.
அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க நாலாவது இடமான கர்க்கடகத்தில் புத பகவான் இருக்காங்க. அடுத்தது மாசம் பிறக்கிறது. இந்த மாசத்துக்கு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க சிம்ம மாசம் அப்படிம்போம். சிம்மத்திலேயே சூரிய பகவான் ஆட்சி பெற்றிருக்கார். கூட கேது பகவானும் அங்கேயே இருக்கார். காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடம் அப்படின்றது கன்னி. கன்னியில செவ்வாய் இருக்கிறார். கடந்த காலகட்டங்களில் வக்ரம் ஆகி இருந்தவர் வக்ர நிவர்த்தி ஆகியிருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி பதினொன்னாம் வீடு கும்ப வீடு. இந்த கும்ப வீட்டில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கார். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க கடந்த ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் சனி பகவான் வக்ர நிலையில இருக்கார். வக்ரம் அப்படின்னாக்க செயலற்ற நிலையில இருக்கிறார். அப்ப இந்த காலகட்டங்கள்ல என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன நற்பலன்களை தருவாங்க.
விஷ்வாவசு வருஷம் ஆவணி மாதத்தினுடைய கிரக சாரங்களை இப்போ பார்க்க போகிறோம். அதாவது பொதுவாகவே மெதுவாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்லக்கூடிய மாத கிரகங்கள், அதாவது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன், இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை சொல்லுவோம். சூரியன் ஏற்கனவே ஆவணி மாதம்ன்றதுனால சிம்மத்தில் வந்துட்டார். இந்த மாதம் பார்த்தாலேயானால் செவ்வாய் இந்த மாதத்தினுடைய கடைசி, அதாவது பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் வந்து அவர் கன்னியா ராசியிலிருந்து அவர் வந்து துலா ராசிக்கு போகிறார். சரி, சுக்கிரன் எங்கே இருக்கார்? சுக்கிரன் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தாலேயானால் மிதுனத்தில் இருக்கார். மிதுனத்திலிருந்து முதல்ல ஒரு நாலே நாள் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு கடகத்துக்கு போகிறார். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் மாத கடைசி பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வந்து சுக்கிரன் வந்து கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போகிறார். புத பகவான் இந்த மாதம் ஆரம்பத்திலேயே உங்களுடைய ராசிக்கு, அதாவது நாலாம் இடத்துல, அதாவது பார்த்தாலேயானால் கடகத்தில் இருக்கார். கடகத்தில் இந்த மாதத்தில் ஆரம்பிக்கிறார். அவர் வந்து ஒரே வாரம் இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கே சிம்மத்துக்கு போயிடுறார். இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சிம்மத்துக்கு போகிறார். இந்த மாதம் மொத்தமே அவர் சிம்மத்தில் தான் இருக்கார். இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரகங்களின் மாத கிரகங்களினுடைய மாற்றங்கள். சரி, இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் இந்த மாற்றத்தில் வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். Thulam, சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிரன். ஒரு மிகப்பெரிய ஏற்றமான காலம். இவ்வளவு நாளாக ரொம்பவும் கடுமையான காலத்தை தாண்டி ஒரு ஏற்றமான காலத்தை சந்திக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஒன்பதாம் இடத்தில் குரு, குருவோடு சேர்ந்த சுக்கிரன் மிகப்பெரிய ஏற்றமான காலம். குருவோடு சேர்ந்த சுக்கிரன் போது ராசிநாதனே ஒன்பதாம் இடத்துல போய் உட்கார்றார். அது மா மாத கிரகமாக இருந்தாலும் ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்து விட்டு செல்ல வேண்டும். அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கார். ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கார். பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது. பொதுவாகவே பார்த்தோம்னா மாச கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன், இந்த நான்கு கிரகங்களை மாத கிரகம்னு சொல்லுவோம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் சுக்கிரன் உங்களுடைய ராசிநாதன் ஒன்பதாம் இடத்துல இருந்து அதுக்கப்புறம் ஒரே வாரத்தில் பத்தாம் இடத்துக்கு போகிற ரெண்டு இடமுமே சிறப்பான இடமாக இந்த துலா ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுறது. பத்தாம் இடத்துல இருக்கும்பொழுது ஒரு கேந்திரஸ்தானம் பெற்றிருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எடுத்த காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கலைத்துறை, ஆடைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர வந்து இந்த எலக்ட்ரிக்கல் பல்பு இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்புடைய வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் வந்து தொழிலில் அபரிமிதமான லாபங்களும் ஏற்றங்களும் இருக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாகவும் அமையும். ஏன்னா அஞ்சாம் இடத்துல வந்து அஞ்சாம் அதிபதி ஆட்சி பெற்று போய் சுக்கிரனோட பார்வை இருக்குது. இது வந்து ஒரு பெரிய ஏற்றம். வக்கரம் பெற்ற சனியாக இருந்தாலும் கண்டிப்பாக குருவினுடைய பார்வை மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நிச்சயமாக குழந்தை பிராப்தி இவ்வளவு நாள் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த ஆவணி மாதம் நிச்சயமாக ஒரு வரப்பிரசாதமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தாலேனால் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கார். அவரும் புதன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்திலிருந்து பதினொன்றாம் இடத்துக்கு வரார். இந்த செவ்வாயும் புதனும் என்னென்ன ஏற்றங்களை கொடுப்பார் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. Thulam அப்படின்னாலே தராசு, நியாயம் வழங்கக்கூடிய இடம். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, அந்த இடத்தோட அதிபதி சுக்கிரன். அங்கே தான் கர்மக்காரகனான சனி பகவான் உச்சமடைகிறார். எந்த கிரகத்துக்கும் ஈஸ்வர பட்டம் கிடையாது, சனீஸ்வரன் மட்டும்தான் ஈஸ்வர பட்டம். அப்போ Thulam உங்களுக்கு பொறுத்தளவுக்கு நியாயம், சத்தியம், தர்மத்துக்குண்டான இடம். அப்படியேற்பட்ட அதிபதியான சுக்கிரன், நம்ம எப்போதுமே ஜோதிஷ சாஸ்திரத்தை சொல்லுவோம், ஓடி போனவனுக்கு ஒம்போதில் குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி அப்படின்ட்டு. இப்போ பார்த்தோம்னாக்க குரு பகவானும் உங்கள் ராசி அதிபதியான சுக்கிரனும் இருக்கிறாரு. ரொம்ப ஃபேமஸாக நல்ல இது திரிகோணத்தில் திரிகோண ராசியாதிபதி திரிகோணத்தில் இருக்கார். அவர் கூட ஒன்பதாம் இடத்துல திரிகோண அதிபதி குருவும் இருக்கார். அவரே உங்களுடைய ராசியையும் பார்க்குறார், ராசி கூட சேர்ந்து இருக்கிறார். தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலகட்டங்கள், எடுத்த முயற்சிகள் அத்தனையும் வெற்றி கிடைக்கக்கூடிய சாமிகள். எப்படி சொல்கிறீங்க சாமி அப்படின்னா, ராசியாதிபதியும் மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை ஏழாம் பார்வையாக பார்க்குறார். முயற்சி ஸ்தானாதிபதியான குருவும் ஒன்பதாம் இடத்துல இருந்துக்கிட்டு முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையும் சக்ஸஸ் ஆகுமா? சக்ஸஸ் ஆகும். கடந்த காலகட்டங்களில் உத்தியோகம் மேற்படிப்புக்காக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போனோன்னு முயற்சி பண்ணி தடங்கல்கள் ஏற்பட்டுட்டு இருந்த அத்தனை பேருக்கும் தடங்கல்களும் தாமதங்களும் விலகும். எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றி பெறும். அதே போல் வேலை பார்த்துட்டு இருந்தேன் சாமி, எனக்கு கிடைக்க வேண்டிய கிரெடிட் கிடைக்கல, நமக்கு என்ன வேலை பார்க்குற இடத்துல கிரெடிட்டு அப்படின்னா, ஒன்று பதவி உயர்வு, ரெண்டு பண வரவு.
அப்போ இந்த அஞ்சாம் இடத்தை ஒன்பதாம் இடத்துல இருக்கின்ற குரு பகவான் பார்க்கறதுனால கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட பதவி உயர்வில் உள்ள பிரச்சனை, பணவரவுல உள்ள பிரச்சனை அத்தனையும் தீரக்கூடியதாக தீரக்கூடியது. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க லாபாதிபதி அப்படின்றது பதினொன்றாம் இடம். பதினொன்றாம் இடத்ததிபதி பதினொன்னுலேயே இருக்கிறார். அதுவும் சூரிய பகவானாக இருக்கிறார். தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலகட்டங்கள். இதில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஒன்பதில் குரு புதன் இருக்கார், அடுத்தது பத்துக்கு வராரு, அடுத்தது பதினொன்றுக்கு வராரு. கிட்டத்தட்ட பார்த்தோம்னாக்கா நம்ம ஜோதிட சாஸ்திரத்தை சொல்கிற மாதிரி தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லலாமா அப்படின்னாக்க சொல்லலாம். ஏன்னா எட்டு கூடிய ஒன்பதுக்கு வராரு, அப்புறம் அவர் பத்துக்கு வராரு, அதே போல் புதனும் வராரு. அப்போ இந்த காலகட்டங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு மிக ஏற்றமான காலகட்டமாக ஏற்றமான காலகட்டம். அதே போல் அரசு அரசு துறை உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணக்கூடியவங்களுக்கு அரசு அரசு உத்தியோகங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களா இருந்தால் டிஎன்பிஎஸ்சி எழுதினா வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மத்திய அரசு பணி அப்படின்னு சொன்னாக்க யூபிஎஸ்சி எழுதக்கூடியவங்களுக்கும் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன ஒன்று ஒன்று அப்படின்னாக்கா ஒரு சின்ன தடங்கள் ஏற்படும். ஏன்னு கேட்டிங்கனாக்க சூரிய பகவானை ஆட்சி பெற்ற சனி பகவான் சத சப்தமாக பார்க்கறதுனால சில பொருளாதார விரயங்கள், சில மன கிளேச்சங்கள் இதெல்லாம் வந்துட்டு அரசு அரசு உத்தியோகத்தில் கண்டிப்பாக கிடைக்குமா கிடைக்கும். ஒரு சில பேருக்கு இந்த காலகட்டங்களில் சூரியனும் சனியும் பார்க்கறதுனால அரசு தொடர்புடைய வம்பு வழக்குகள் பிரச்சனைகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் அது சமாளிக்கப்படும். ஏன் சமாளிக்கப்படும் அப்படின்னாக்க பிரகஸ்பதியான குரு ஒன்பதாம் பார்வையாக பார்க்கறதுனால வம்பு வழக்கு வரும் அரசு மூலியமாக. அந்த லிட்டிகேஷன் ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? சால்வ் வாய்ப்புகள் வாய்ப்புகள் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த ஆவணி மாதம் அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாம். இருந்தாலும் ஒரு சில பேருக்கு நடக்கின்ற தசாவோ புத்தியோ அந்தரமோ சூட்சமமோ சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்க வேண்டிய பலன் சரியாக கிடைக்காது. அப்போ எந்த தெய்வத்துக்கிட்ட சரணாகதி அடைஞ்சால் அந்த பலன் கிடைக்கும் அப்படின்றதையும், அடுத்தது இந்த மாதத்தில் உள்ள முப்பத்தி ஒரு நாளில் ஒரு சில நாட்கள் புதிய முயற்சிகள் மற்றும் வெளியூர் பயணங்களை தவிர்க்கக்கூடிய நாட்கள். அதுக்கு பேர் சந்திராஷ்டம தினங்கள்னு பேர். அந்த சந்திராஷ்டம தினங்கள் என்ன அப்படின்றத பற்றியும் நம்ம ஐயா சக்தி சோமையா அவங்க சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக சொன்னீங்க ஐயா. இப்போது சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு இந்த ஆவணி மாத்தையிலர ஒன்றாந்தேதி அன்னைக்கே வந்துடுறாரு. அதாவது ஆவணி மாதம் ஒன்றாந்தேதி அப்படின்னு சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆங்கிலத்துக்கு தேதி வந்து பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை மாலை ஒரு நாலு முப்பது வரைக்கும் இருக்கிறார். அதுக்கப்புறமா மாத கடைசியாக ஆவணி மாத கடைசியாக உங்களுக்கு பன்னெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை ஒம்பது ஐம்பத்தொம்பது முதல் இரவு ஒன்பது ஐம்பத்தொம்பது முதல் பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை, பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை இரவு பன்னெண்டரை மணி வரைக்கும் இருக்கார். அதாவது பன்னெண்டு முப்பத்தி மூணு வரைக்கும் இருக்கார். அப்போ இந்த நாட்களை வந்து அவசியம் தவிர்க்க வேண்டியது என்னென்ன அப்படின்னு பார்க்குற போது, புதிய முயற்சிகள் எதுவும் செய்யக்கூடாது. அதே போல் பிரயாணங்கள் எதுவும் செய்யக்கூடாது. இது ரெண்டையும் தவிர்க்கிறது வந்து மிக மிக நல்லது. ஏன்னு கேட்டால், இந்த சந்திரன் எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கிற காலத்தில் உங்களுடைய மனம் வந்து ஒருநிலைப்படுத்த முடியாமல் நீங்கள் ஏதோ நினச்சதை ரொம்ப வேகமாக செஞ்சிருவீங்க. அந்த நினச்சதை வேகமாக செஞ்சிடறோம், அதுக்கு ஒரு சரியான முடிவெடுக்காமல் கூட செஞ்சுருப்பீங்க. அது அப்போதைக்கு அது நல்ல முடிவாக உங்களுக்கு தெரியும். அதனால் வந்து பின் விளைவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த பின் விளைவுகள் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இந்த நாட்களை வந்து அவசியம் தவிர்க்கணும்னு சொல்கிறோம். அது போக நீங்கள் வந்து இந்த இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு வந்து திருப்பதி ஏழுமலையான போய் வணங்கிட்டு வர்றது மிக மிக சிறப்பாக இருக்கும். அந்த திருப்பதி ஏழுமலையான போய் சனிக்கிழமை அன்னைக்கு வழிபடுங்க. அங்கே சனிக்கிழமை வழிபட்டுட்டு வர்ற போது ஏழை எளிய மக்களுக்கு தான தர்மங்கள் பண்ணுங்க. உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை பண்ணுனா அதனால் வந்து வரக்கூடிய பின் விளைவுகள்லாம் நீங்கி நன்மையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதனால் வந்து தான தர்மங்கள் வந்து நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் வந்து உங்களுக்கு மாத்திரமில்லை, உங்களுடைய சந்ததிக்கும் அது வந்து விருட்சமாக இருக்கும். அப்போ அதனால் அவசியம் பண்ணுங்கள், உங்களுடைய சந்ததியும் நல்லாயிருக்கும். மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய Astro KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, அற்புதமாக சொன்னீங்க. துலாத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். ஒன்பதாம் இடம் வலுத்து போகிறது. குருவும் சுக்கிரனும் இருக்கக்கூடிய காலகட்டம். எடுத்த காரியத்தில் வெற்றி, உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம், குழந்தை பிராப்தி இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் பெரிய மாறுதல்கள் இருக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வேலையில் ஏற்றம், வேலையில் ஒரு வளர்ச்சி இருக்கக்கூடிய வாய்ப்பு, பணவரவில் நிச்சயமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால தூக்கம் கலையக்கூடிய வாய்ப்பு, தூக்கங்களில் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும். சூரியன் பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால் மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஆதாயம் இருக்கக்கூடிய வாய்ப்பு. எந்த காரியம் நினைத்தீர்களோ அது கண்டிப்பாக கைகூடக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய ஷார்ட் ட்ரிப் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தேவையற்ற செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
உங்களின் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கும். தாய் தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்த்தீர்களேயானால் இந்த துளாராசிக்காரர்களுக்கு மிகவும் ஏற்றமான காலம். தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு பெரிய மாற்றமும் ஏற்றமும் இந்த விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதத்தில் இருக்கும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம். Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.